ரஜினி என்னை நம்பி வந்தால் அவர் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்று இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள பைசன் திரைப்படம் திரையரங்குகளில் ஓடி வருகிறது. இந்த நிலையில் கோவை பிராட்வே சினிமாவில் பைசன் படக்குழுவினர்களான இயக்குனர் மாரி செல்வராஜ், நடிகர்கள் பசுபதி, அமீர், ரஜிஷா விஜயன், இசையமைப்பாளர் நிவாஸ் ஆகியோர் ரசிகர்களை சந்தித்து படம் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் கேக் வெட்டி கொண்டாடினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இயக்குனர் மாரி செல்வராஜ், என்னுடைய படங்கள் அனைத்தும் மக்களை நம்பி எடுக்கப்பட்ட படங்கள் என்றார். இந்த படத்திற்கும் மக்கள் ஆதரவு நன்றாக உள்ளது. கோவை மக்களுக்கு என்னுடைய டீம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். ஜாதி ரீதியான படங்கள் எடுப்பது சரியல்ல என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியது தொடர்பான கேள்விக்கு, இது ஜாதி எதிர்ப்பு படம், எனவே அவர் என் அவர் கூற மாட்டார் என்று நினைக்கிறேன் என பதிலளித்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து படம் எடுக்க வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு, என்னுடைய படங்கள் இவ்வாறு இருக்கும், என்னுடன் வேலை செய்வது இவ்வாறு தான் இருக்கும் என்று என்னை நம்பி அவர் வந்தால் அவருடைய நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன், அது போன்ற படத்தை எடுப்பேன் என பதிலளித்தார். ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்பட்டுள்ளதா அல்லது அரசு இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமா என்ற கேள்விக்கு, ஜாதிகளை மாத்திரை போடுவது போன்று காலி செய்துவிட முடியாது என்றும், ஜாதி என்பது தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒரு வாழ்வியல் முறையாக உள்ளது. இதனை மாற்றுவதில் நான் மட்டுமல்ல, அரசியல்வாதிகள், பல எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள் என பலரும் ஜாதிக்கு எதிராக வேலை செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இதுபோன்று சினிமாவிலும் நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம் என கூறினார். அனைத்து படங்களிலும் ஒரு விலங்கை குறிப்பிட்டு அதனை கொல்ல கொல்வது போன்று படம் எடுக்கப்படுவது குறித்தான கேள்விக்கு, மனிதனை கொல்வதற்கு பயமாக உள்ளது. கமர்ஷியல் படங்களில் எவ்வளவு மனிதர்களை கொன்றாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள். நான் சமூகத்தையும் உண்மையையும் வைத்து படம் எடுக்கிறேன். அப்பொழுது மனிதர்கள் சாவது போன்று படம் எடுத்தால் அது என்னுடைய பொறுப்பு. அதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளது என கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் பைசன் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி ஆறாவது நாள், ஆறாவது நாள் தான் அஞ்சாவது நாள் சார்,
பதினேழு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, ஆறாம்.
ஆறாவது நாளா ஆறாவது நாள். நிறைய மக்களோட மனநிலையை, மக்களோட கொண்டாட்டத்தை பார்க்கறதுக்காக நிறைய ஊருக்கு போயிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி சேலம், திருப்பூர் எல்லாம் போயிட்டு கோயம்புத்தூருக்கு வந்து பிராட்வே தேட்டரில் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் மக்களோடு சேர்ந்து பைசன் படம் பார்த்தோம். மக்களோட கொண்டாட்டத்தை பார்த்தோம். பொதுவாக என்னோடய படங்கள் நான் எல்லா இன்டர்வியூ சொல்கிற மாதிரி தான் முழுக்க முழுக்க மக்களை நம்பி எடுக்கப்படுது. அந்த மக்கள் நம்ம நினச்ச மாதிரியே ஏற்றுக்கும் போது பயங்கரமான ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. ஒரு நாலு படத்துக்கும் கிடைச்ச மாதிரியே என்னோடய அஞ்சாவது படத்துக்கும் மக்கள் ஒரு பெருத்த ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நான் என்னோடய படங்களை, என்னோடய எண்ணங்களை பதிவு செய்கிற மாதிரியான படங்களை எடுப்பதற்கு ஒரு பெரிய ஆ ஆக்கமும் ஊக்கமும் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பைசனோட வெற்றியை நான் அப்படி தான் பார்க்குறேன். எல்லாருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு நன்றி சொல்வது போலவே கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை என் டீம் சார்பாகவும் மொத்த படக்குழு சார்பாகவும் தயாரிப்பாளர் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ இன்னைக்கு மதியம் திருநெல்வேலி எம்எல்ஏ பாஜக தலைவருமான நயினார் என்ன சொல்லியிருக்காங்க, ஜாதிய ரீதியான படங்கள் வர்றது வந்து சரியில்லை அப்படின்னு.
தெரியல, நான் பார்க்கலையே, எனக்கு கேட்கவே இல்லை சொன்னது
நான் சொல்லுவேன்.
பாஜக மாநில தலைவரும் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினருமான நயினார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாதிய ரீதியான படங்கள் தொடர்ந்து வருவது சரியில்லை அப்படின்னு.
சரியில்லைன்னு சொல்லிக்கிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஜாதிய ரீதியான படங்கள் வருது சரியில்லை தான். இது ஜாதி எதிர்ப்பு படம். இது ஜாதி, இப்போ அதே கேள்வியை வந்து அவர் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜாதி எதிர்ப்பு படங்கள் சமூகத்துக்கு தேவையில்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த படம் வந்து ஜாதி எதிர்ப்பு படம் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
பொதுவாக கதை எல்லாம் ரெடி ஆகும்போது இந்த படத்துக்கு இவர் தான் சூட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி குரு சார் எப்படி சார் எப்படி ஐடியா?
அந்த படம் இந்த கதை முடிவு பண்ண உடனே எனக்கு பெரிய பயங்கர உழைப்பு போடுறதுக்கு ஆள் தேவை. முதல்ல நீ நம்பணும், என் கூடவே இருக்கணும், உடம்பு, சக்தி, எனர்ஜி இதெல்லாமே வேணும். சினிமா தானே இது, சினிமாவுக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நான் சொல்கிற வேலைலாம் செய்யணும், கூடவே இருக்கணும். அது போக நம்ம சினிமாவில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு ஒரு வெறியும் அவங்களுக்கு இருக்கணும். ஏன்னா சில நேரம் தோணிடும், ஒரு ரெண்டரை மணி நேரம் சினிமாவுக்கு நம்ம ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படணும்னு தோணிடும். அப்படி தோணாத ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு எனக்கு. துருவ் வந்து ரொம்ப நாளாக ரெண்டு பேருக்கும் கனெக்ட் படம் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. அப்போ துருவிட்ட நான் இதே சொன்னேன், இது பெரிய உழைப்பை கேட்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நான் முடியுமான்னு கேட்டேன். நான் என்ன பண்ணேன், ரெடி சார், உங்களுக்காக நான் பண்ணுறேன் சார்னு சொல்லி வந்த படம் தான். அப்படி சூஸ் பண்ணது தான் துருவ்.
சார், இந்த பட சார் படத்துல கதாநாயகனுக்கு ஈக்குவலா சார் நடிச்சிருக்கிறாரு.
எல்லா படத்துலயும் ஒரு மெசேஜ்
இவர் தான் இந்த கேரக்டர், அவர் தான் அப்படிங்கிற மாதிரி எப்படி சார் அவரை சூஸ் பண்ணுங்க?
ஃபஸ்ட்டு கமர்ஷியலாக எல்லாரையும் மாதிரி நானும் வந்து இந்த படத்தை பட்ஜெட் தேவைப்படுச்சு பெருசாக. அப்போ அந்த படத்தை பட்ஜெட்டாக யோசித்து நான் வந்து யாராவது பெரிய பெரிய ஆட்களை கொண்டு வரலாம், ரொம்ப ஹீரோ பெரிய பழைய பெரிய ஹீரோக்களை கொண்டு வரலாம் அப்பாவா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு கட்டத்தில் எனக்கு தோணுச்சு, அது சரி வராது, ஒரிஜினல் அப்பாவாகவே கிட்டானுக்கு ஒரு அப்பா இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அப்பா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசுபதி சாரை யோசித்தோம். பசுபதி சார்ட்ட கதை சொன்னேன், லைன் மட்டும் தான் சொன்னேன். இந்த படம் ஏன் எடுக்கிறேன்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. இந்த படம் எடுத்தால் ஒரு என்ன மாற்றம் நடக்கும், என்ன மாதிரியான உரையாடல் நடக்கும்னு சொன்னேன். அவர் என்னை நம்பி வந்துட்டார். எப்படி துருவ உழைச்சாப்லையோ அதே மாதிரிக்கு அவங்க ஈக்குவலாக பசுபதி சாரும் எனக்கு நம்பி ஒரு பெரிய உழைப்பு போட்டார். என் நம்பிக்கையை காப்பாற்றினாரு. நானும் அவர் நம்பிக்கையை காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சார். இப்போ படத்துல பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து அந்த ஜாதி ரீதியாக போயிட்டு இருக்கு. மக்களுக்கு பார்க்குறவங்க மெசேஜ் சொல்லணும்னா மாரி செல்வம் சார் என்ன மெசேஜ் சொல்லுங்க?
அதான் என் படம் தான். அதாவது மெசேஜ்னு என்ன மெசேஜ் தனியாக, நான் அவ்வளோ பெரிய பையன் கிடையாது. எனக்கு வந்து ஆர்ட் ஃபார்மில் ஒரு நின்று நேருக்கு நேராக கருத்து சொல்கிற அளவுக்கு நான் இன்னும் பக்குவப்படலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை விட வாழ்க்கையில் நிறைய நாள் வாழ்ந்தவங்க இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையே ஒரு பக்குவம் கொடுக்கும். சினிமா அப்படிங்கிறது ஒரு ஆர்ட் ஃபார்ம். நம்ம கண் நம்ம கற்று வச்சிருக்க கிராஃப்டை கிராஃப்ட் மூலமாக ஒரு விஷயத்தை, ஒரு சோசியல் அவேர்னஸை ஏதோ க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறோம். அது முழு நீள படமாக பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு என்ன கன்வே ஆகுதோ அதுவே போதுமானது. நான் போய் விளக்கி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது கன்வே ஆனது அது தப்பாகவும் கன்வே ஆகலாம், சரியாகவும் கன்வே ஆகலாம். திருப்பி கண்டிப்பாக அந்த படத்தை பார்ப்பாங்க. தப்பாக கன்வே ஆனவங்க திருப்பி அந்த படத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்போது தொடர்ந்து அவங்க என்கிட்ட உரையாடணும்னு அவசியமே கிடையாது. என்கிட்ட உரையாடுறது மூலமாக நான் அடுத்த படத்துக்கு போயிடுவேன். ஒரு படம் உங்களுக்கு புரியுது புரியாமல் போகுது, பிடிக்குது பிடிக்காம போகுதுன்னா நீங்கள் திருப்பி உரையாட வேண்டியது அந்த படத்தோடு தான். திருப்பி அந்த படத்தை போய் பார்த்து நம்ம என்ன இது என்ன தப்பாக இருக்குன்னு பார்க்கணும், இல்லை என்ன நாம் என்ன தப்பாக இருக்குன்னு பார்க்கணும். அதனால் என் படப்பு என் படம் வந்து அதை செய்யணும்னு நான் நம்புவேன். நான் வந்து புதுசு புதுசு சொல்கிற அளவுக்கு நான் வந்து இப்போ இதை இதை மக்களுக்கு நான் இதை சொல்ல போகிறேன்னு சொல்ல அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி என்னால் சொல்ல முடியாது, எனக்கு அப்படி சொல்கிறதுக்கான குவாலிட்டி எனக்கு வந்துட்டான்னு தெரியலங்க பதட்டத்தில் தான் நான் சினிமாவுக்கே வந்தேன். சினிமா மூலமாக சொன்னோம்னா ஈஸியாக கன்வே ஆகும்னு நினச்சி தான் பண்ணுறேன். என் படங்களை அதை சரியாக பண்ணுதுன்னு நான் நம்புவேன்.
சார், சூப்பர் ஸ்டார் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் கூப்பிட மாட்டாரு. இன்னைக்கு வந்து அவரை கூப்பிட்டு வந்து உங்களை பாராட்டுற அளவுக்கு வந்துட்டு அவர் ஒரு மனசு ஏதோ இது பண்ணிக்கிறீங்க. அடுத்து வந்து பிற்காலங்களை சூப்பர் ஸ்டாரை வச்சு ஏதாவது படம் பண்ற மாதிரி ஐடியா இருக்கா சார்?
இல்லை அது யாருக்கு தான் இருக்காமல் இருக்காது. நான் வந்து அவர் கூட நிறைய உரையாடி இருக்கேன், அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்னோடய எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு. அது நடக்கணும். நடந்தால் என்னோட என்னோடய படைப்பு இப்படி தான் இருக்கும், என்னோடய கதைகள் இப்படி தான் இருக்கும், என்னோடய வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும். என்னோட எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தாருன்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்றுற மாதிரி ஒரு படங்கள் பண்ணுவேன்.
இன்னும் ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்குன்னு நீங்க ஒவ்வொரு படத்தையும் சுட்டி காட்டிட்டே இருக்கு. மக்கள்கிட்ட அந்த அவேர்னஸ் இப்போதைக்கு வந்துருச்சா? இல்ல கவர்மெண்ட் ஏதாச்சும் இன்னும் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதுவரை கவர்மெண்ட் எடுத்தது வந்து இன்னும் ஃபுல்ஃபில்லா வந்து முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஜாதி அப்படியெல்லாம் மாத்திரை போட்டு காலி பண்ண முடியாது. இப்போ மாத்திரை ஆறு போட்டு ஜாதி ஒழிச்சிட முடியாது. அது ஒரு பெரிய வாழ்வியல் முறையாக இருக்குது நம்ம ஊரில், ஓகேங்களா? இந்தியாவில் வந்து ஜாதிங்கிறது வாழ்வியல் முறை. ஒரு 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 அவசியம் அவசியமற்ற வாழ்வு வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நமக்கே வந்து நம்ம ஊரில் வாழ்ந்துட்டு இன்னொரு ஊரில் போய் செட்டில் ஆகுது இருக்குல்ல, அது அவ்வளோ கஷ்டம். அப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி சாதி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வாழ்வியல் முறையாகவே மா மாற்றப்பட்டுடுச்சு. அது நல்லா அது சரியாக தப்பான்னு தெரியாத இடத்துக்கு நம்ம போயிட்டோம். அது எப்பெல்லாம் நமக்கு அதை அந்த கான்ஃப்ளிக்ட் உருவாகி நம்ம பாதிக்கப்படுறோமோ அப்போல்லாம் தான் நமக்கு தப்புன்னு தெரியுது. மற்ற நேரம் ரெகுலராக மாக்கியே தெரியும். அப்போ அந்த வாழ்வியல் முறையை எதிர்த்து நீங்கள் பைட் நீங்கள் சண்டை போடுறீங்க மாற்றுறீங்கன்னா அது ஒரு பெரிய ட்ராவல். அது அந்த ட்ராவலில் நான் மட்டும் இல்லை, அரசியல்வாதிகள் செயல்படு அரசியல்வாதிகள் இருக்காங்க, கருத்தாளர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்காங்க, கவிதை எழுதுகிறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஜாதிக்கு எதிராக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அது மாதிரி சினிமாவில் நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்கோம். பட் சினிமாவில் மட்டுமே செய்யலை, அவ்வளோ கவிதைகள் இருக்குது, அவ்வளோ கட்டுரைகள் இருக்குது, அவ்வளோ நாவல்கள் இருக்குது, அவ்வளோ தலைவர்கள் போராடுறாங்க, ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க. அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அது மிக அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாத வாழ்வியல் முறைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ண வேண்டிய தேவை இங்கே இருக்குது. சினி அதில் ஒரு பங்கு தான் ஆர்ட் ஃபார்ம் சினிமா. அந்த சினிமாவில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
சார் பட சார் படத்துக்கே ப்ளஸ் பாயிண்ட் வந்து மியூசிக்.
மயிலாடுதுறை காட்டிலும்
சார் எப்படி சார் சூஸ் பண்ணீங்க?
ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. சார் திருநெல்வேலி, நான் காலேஜ் என்னோடய காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் சார் வீடு, ஓகேங்களா? சார் அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் ப நம்ம சேர்ந்து படம் பண்ணலாண்ணா படம் பண்ணலாம்னு கேட்டே பார்ப்பல. பட் இந்த படத்துக்கு எனக்கு வந்து ஒரு யங் டீம் தேவைப்படுச்சு. இப்போ துரு என்னோடய கேமராமேன் வந்து எழில், அவன் சின்ன பையன், அப்போ எனக்கு என்னோடய எடிட்டர், இதெல்லாம் யங் டீமு. இப்போ யங் டீமை வச்சு இது ஸ்போர்ட்ஸ் ட்ராமானால பட்ஜெட்டாக எனக்கு தெரிய பெருசாக தேவைப்பட்டுச்சு. அப்போ பட்ஜெட் இங்கே கம்மி பண்ணிக்கிட்டு புதுசாக யங் டீமையும் அதுவும் ஜெயிச்சே ஆகணும்னு வெறியோடு இருக்காப்புல. அப்போ சேர்த்து அப்படி பண்ண யங் டீமை வச்சு இந்த படம் பண்ண முடிவு பண்ணி தான் இந்த படம் பண்ணோம்.
இன்னும் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே அந்த சாதி
இல்ல, எல்லாமே ஓகே சார்.
ஆ
இது சினிமா தானே. பட் அதுல அந்த அனிமல் குரூயல்ட்டிய வந்து கம்மி பண்ணலாம்ல.
ஏ
ஏன் சார் அது இது ஓகே. அதுலயே எல்லா படத்துலயும் அனிமலே பண்ணணும்.
மனுஷனை கொல்றதுக்கு எனக்கு பயமாக இருக்குது.
இல்ல, அதே பரவாயில்லன்னு நினைக்கிறேன் இதுக்கு பதிலா.
நீங்கள் கொன்னுட்டு வரணும், கொன்னுட்டு வர்றீங்க.
அனிமலை அனிமலை ஏன் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு சாதாரண கமர்ஷியல் படம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் நீங்கள் எவ்வளோ மனுஷங்களை கொன்னாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே.
ஆ, அனிமல் ஏன்?
நான் சமூகத்தை பற்றியான படம் எடுக்கிறேன், உண்மையை வச்சு எடுக்கிறேன். அங்கே நான் மனிதர்களுக்கு மனிதர்களை சாகுற மாதிரி சீன் எடுத்தேன்னா அதுக்கு நான் பொறுப்பு, அதை நான் சொல்லி ஆகணும், பதில் சொல்லியே ஆகணும். அப்போ அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது எனக்கு. ஏன்னா இப்படி ஒரு படம் எடுக்கும்போது மனித உயிரோட வேல்யூஸ் காட்டணும். நான் எல்லா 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 உயிரோட வேல்யூவும் காட்டணும். அப்போ உங்கள் மனசாட்சி வேறு நான் உழுக்கணும், இந்த கதையை வேறு, இந்த கதையோட காத்திரமாகவும் கடத்தணும். அப்போது என்னால் முடிஞ்சது அனிமல்ஸை வச்சு கதை சொல்கிறது தான். ஏன்னா நான் வேறு மாதிரி சினிமா எடுத்தோம்னா நீங்கள் பத்து தலையை கூட வெட்டலாம். பட் என் படம் அப்படி செய்ய முடியாது. ஏன் காரணம் அப்படின்னா, என் கதைக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சிக்கலான வாழ்க்கை இருக்குது, அது நிஜமாக இருக்குது. அப்படி செய்யும் போது அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சமூகத்தில். அப்போ மெட்டபர்ஸ் கிரியேட் பண்ணி அந்த மெட்டபர்ஸ் மூலமாக இந்த வன்முறையோட பாதிப்பை, இந்த சமத்துவமின்மையோட பாதிப்பை, ஒரு என்ன சொல்கிறது, ரத்தம் சிந்துற போது நமக்கு இப்போ இன்னசென்ஸ் கில்லிங் இருக்குல்ல, இன்னசென்ஸ் சாகும்போது நமக்கு ஒரு துடிப்பு வருது இல்லை, அதை அனிமல் வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது. அதனால தான் அனிமலை ஹேண்டில் பண்ணுறேன்.
அது ஓகே சார், நல்லா இருக்கு. ஆனா அதுதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த துடிப்பு தான் ரொம்ப இதா இருக்கு.
ஆ ஏன்னா நீங்கள் மனுஷங்க சாவை பார்த்து பார்த்து பழகிட்டீங்க, ஓகேங்களா? அதனால் உங்களை எப்படி உங்கள் மனசாட்சி எப்படி உழுக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மனுஷங்கள் சாகுறது, மனுஷங்களை கொலை செய்வது, அதை நம்ம சினிமாவில் பார்த்து பார்த்து என்ன பண்ணிட்டோம்னா அது வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு அனிமலுங்கிறது ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குது. அதனால்
இப்போ பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே அந்த ஜாதி பாகுபாடு இருக்கு.
வந்துட்டாங்க.
உங்க படம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரீச் ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க?
இது
இப்போ கா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுன்னு பாகுபாடு பார்க்குறாங்க, ஜாதி பாகுபாடு. அவங்களுக்கு உங்க படம் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை பா ஃபுல்லாக காலேஜ் பசங்க தான் இன்டர்வியூலாம் பண்ணாங்க, பேசுகிறாங்க. மிகப்பெரிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நம்பி தான் படங்கள் எடுக்கப்படுது. எங்கள் அப்பா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்னால் திருத்த முடியாது, எங்கள் அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்னால் திருத்த முடியாது, எங்கள் கூட சேர்ந்து வாழ்ந்தவங்களையும் என்னால் பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு பின்னாடி வர்றாங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் பேச முடியும்னு நம்புகிறேன், அவங்கக்கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நம்புகிறேன். அதுக்காக தான் படங்கள் எடுக்கப்படுது. அவங்க பார்க்கும்போது நிச்சயமாக இது பெரிய மாற்றம் நடக்கணும்னா நம்பிக்கை இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. பெரும் நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு படம் எடுக்கிறோம். நிச்சயமாக நம்ம நம்புகிற மாதிரி ஒரு தமிழ் சமூகம், ஒரு இந்திய சமூகம் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தொடர்ந்து பயணிக்கிறோம். நன்றி, thank you.